ஹலோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் jaikanna. இந்த வீடியோ பார்த்துருக்கு இதே நேரத்தில் இந்தியாவில் இருக்கிற நம் போலீஸ் நம்மளுடைய விவசாயிங்க மேலே வீசுறாங்க. என்னக்கா நான் சொல்கிறேன், போ நம்ம போலீஸ் நம்மளுடைய விவசாயிங்க மேலே எதுக்கு புகை கொண்டு வீசுறாங்க, என்ன சொல்கிற, கொஞ்சம் தெளிவாக சொல்லு அப்படின்னு சொன்னீங்கன்னா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெல்லியை சுற்றி, டெல்லி வந்து ஒரு நம்ம சென்னை நம்மளை போல் ஒரு பார்டர்லலாம் இல்லை. டெல்லி வந்து சுற்றி நிலம், நம்ம பெங்களூர் போல் சுற்றி நிலம் தான் இருக்குது, கடல்லலாம் அந்த சைடில் இல்லை, சுற்றி நிலம் இருக்குது. ஸோ டெல்லியை சுற்றி ஹரியானா ஹரியானா ப பஞ்சாப், யூபி அந்த விவசாயிகள் எல்லாமே அப்படியே லட்சக்கணக்கில் கூடுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து மோடி கவர்மெண்ட் வந்து ஒரு சில சட்டங்கள் கொண்டு வந்தாங்க, விவசாயிகளுக்கு எதிரான சட்டங்கள் கொண்டு வந்தாங்க. அப்பவே ஒரு வருஷம் முழுசா வெயில் பனின்னு பார்க்காம போராடி மோடி கவர்மெண்ட் கொண்டு வந்த அந்த சட்டங்களை திரும்ப பெறப்பட்டது. இந்த ரெண்டாயிரத்தி ப ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து டேட் வரைக்கும் ஒரே ஒரு சட்டத்தை கூட மோடி கவர்மெண்ட் திரும்ப திரும்ப வாபஸ் வாங்கினதே இல்லை. ஆனா விவசாயிகள் எதிரான அந்த சட்ட திருத்தங்களை மோடி கவர்மெண்ட் வாபஸ் வாங்கினாங்க. ஒரு வருஷம் முழுக்க வெயில் பனின்னு பார்க்காம மழைன்னு பார்க்காம நம்மளுடைய விவசாயிகள் போராடினாங்க. அந்த போராட்டத்துல மொத்தம் ஏழுநூறு விவசாயிகள் இறந்திருக்கிறாங்க. இப்போ வந்து இப்போ வந்து ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இருந்து ஹரியானா விவசாயிங்க, இது பஞ்சாப் விவசாயிகள் எல்லாருமே அவங்க உங்க ஸ்டேட்ல வந்து போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க உங்க ஸ்டேட்ல போராட்டம் பண்ணோடனே அவங்க பிஜேபி கவர்மெண்ட் எதிர்த்து அப்படி இருக்கும்போது அவங்க என்ன மைண்ட் செட்ல இருக்கிறாங்கன்னா, நீங்க எங்க உங்க ஸ்டேட்ல தானே போராட்டம் பண்றீங்க, எங்கன்னா பண்ணிட்டு போங்க, நாங்க டெல்லியில இருக்கிறோம், நான் இங்க வந்து நாங்க ஆட்சியை பாத்துக்கிறோம் அப்படின்ற அந்த மைண்ட் செட்ல இருந்தாங்க. இவங்களுக்கு வந்து இப்போ விவசாயிகளுக்கு வந்து தெரியும், இவங்க வந்து நம்ம ஸ்டேட்ல இருந்து போராட்டம் பண்ணா இவங்க கண்டுக்க மாட்டாங்க, நம்ம டெல்லிக்கே போறோம், டெல்லியில அவங்களுடைய கோட்டையிலேயே வச்சு நம்ம போராட்டம் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கான விவசாயிகள் நம்ம ஹரியானா, பஞ்சாப், உத்தரப்பிரதேஷ் அங்க இருந்து டெல்லி நோக்கி அப்படியே பட்டாளம் பட்டாளமா வராங்க. அப்படி இருக்கும்போது மற்ற விவசாயிகள் இப்போ ஹரியானா பார்டர், டெல்லி இதெல்லாம் இருக்கிற விவசாயிகள் பேசக்கூடாதுன்னு நாங்கள் ஃபுல்லாகவே இது கரண்ட்டு இது சாரி மன்னிக்கணும், இது நெட்ஒர்க்குன்றதே இல்லை. வாட்ஸ்அப் யாருக்கும் வாட்ஸ்அப் பண்ண முடியாது, ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம், டெலகிராம் எதுவுமே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு எல்லாமே ஜியோ, ஏர்டெல், நீ எந்த நெட்ஒர்க்னாலும் வச்சுக்கோங்க, அங்கே வந்து கம்யூனிகேஷன் கட் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
இப்போ வந்து விவசாயிகள் வந்து அப்பவே சொல்லியிருந்தாங்க, ரெண்டாயிரத்தி இருபதுல அவங்க போராட்டம் பண்ணும்போது சொல்லியிருந்தாங்க. ஆனா அது வந்து அப்படியே கொஞ்சம் தட்டி கழிச்சு அப்படி இப்படின்னு வாபஸ் வாங்கினாங்களே தவிர இவங்களுக்கான உரிய விலை அது அப்படின்றத கொடுக்கல. அதை வந்து ஃபுல்லாவே நான் வீடியோவில் சொல்றேன். இவங்க வந்து இவ்வளோ நாள் இத்தனை வருஷங்கள் இல்லாமல் இப்போ எதுக்கு இந்த போராட்டம் பண்றாங்கன்னா, எலெக்ஷன் வருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு ரெண்டு மூணு மாசத்துல எலெக்ஷன் வருது, இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாரத்துல வந்து எலெக்ஷன் டேட் அறிவிச்சிருவாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ பண்ணாதான் அவங்க, ஏன்னா இப்போ எலெக்ஷன் டேட் அறிவிக்கிற சமயம் இந்த நேரத்துல வந்து விவசாயிகள் போராட்டம் பண்ணா கண்டிப்பா ஆளும் கட்சி பிஜேபி வந்து கண்டிப்பா அதை வந்து என்னன்னு செவி கொடுத்து செவி சாட்சி ஆகணும். அப்படி செவி சாய்க்கலன்னா இந்த எலெக்ஷன் வர இந்த டைம்ல அவங்க பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப பெரிய கெட்ட பேர் ஆகும். அதனால கொஞ்சம் அப்படி கொஞ்சம் அப்படியே எப்படின்னா விவசாயிகள் பக்கமும் இதெல்லாம் பண்ண முடியுமோ அப்படின்றத பார்ப்பாங்க. அதனாலதான் விவசாயிகள் வந்து இந்த சமயம் போராட்டம் பண்றாங்க. ரெண்டு மாசம் வந்து அவங்களோட ஸ்டேட்லயே விவசாயிகள் போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து நவ பிப்ரவரி பதிமூணாம் தேதி அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, நாங்கள் வந்து பிப்ரவரி பதிமூணாம் தேதி கண்டிப்பாக டெல்லியில் டெல்லியில் தான் போராட்டம் பண்ண போகிறோம், டெல்லி உள்ளதான் அப்படி சொன்னோடனே இவங்க வந்து விவசாயிகள் வந்து எல்லா விவசாயிகளும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரோட்ல பா பேரிகேடு போடுறது, பள்ளம் தோண்டுறது, இதெல்லாம் விட கொடுமை என்னன்னா வே ரோட்ல வந்து இந்த சிமெண்ட் சுவர் சிமெண்ட் சுவர் எழுப்புறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா இது பண்றாங்க போலீஸுக்கு போலீஸுங்க ஃபுல்லாவே. டெல்லி ஆ இதை வந்து சொல்ல மறந்துட்டேன். டெல்லி வந்து போலீஸ் எப்படின்னா நம்ம சினிமால வர மாதிரி ஒரு கோட்டை கோட்டையை சுத்தி காவல்காரங்க காப்பாங்கல்ல, அது போல நம்ம டெல்லி அப்படி இப்படி இருக்குதுன்னா சுத்தி போலீஸ் அவ்வளோ பர்ஃபெக்டா இது பண்றாங்க. இதெல்லாம் மீறி விவசாயிகள் ஒண்ணு கூடிட்டாங்க, ஒண்ணு பண்ண அந்த அளவுக்கு இருக்கு. இப்போ வந்து பிஜேபி வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த சில சில திட்டங்கள் எல்லாம் செய்யறோம், இதெல்லாம் நாங்கள் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுல பர்டிகுலராக என்னன்னா மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் எம்எஸ்பி, அதாவது ஒரு அத்தியாவசிய விலை, அதாவது பேஸ் ப்ரைஸ் அது போல சொல்லுவாங்கல்ல, எங்களுக்கான ஒரு பேஸ் ப்ரைஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வந்து எங்களுடைய பொருள்களுக்கு எல்லாமே கிடைக்கணும், கரெக்டான கரெக்டான அளவுல கரெக்டான கால்குலேஷன்ல எங்களுக்கு எல்லாருக்கும் விவசாயிகள், அதாவது ஹரியானா, யூபி, பஞ்சாப் அந்த விவசாயிகள் மட்டும் இல்லை, இது ஜம்மு காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி முதற்கொண்டு எல்லா இருக்கிற எல்லா விவசாயிகளுக்கும் தான் இது வந்து அவங்க கேட்கறது. அதே போல வந்து எம் எஸ் சுவாமிநாதன் இது அக்ரி அந்த இது விவசாயம் பண்ற அவரு வந்து அவர் பெரிய சயின்டிஸ்ட். அவர் சொன்ன நிறைய அவர் வந்து M S P minimum base price support price அது சம்திங் ஏதோ கொஞ்சம் அப்படி இருக்கும், கொஞ்சம் கண்டுக்காதீங்க. இப்போ அதை பத்தி சொல்லியிருக்காரு. அதை பத்தி சொல்லும்போது நீங்க அதையும் நோட் பண்ணி எடுத்து எங்களுக்குன்னு எதுவுமே செய்யல அதே போல் அடுத்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபது அந்த போராட்டத்தப்போ நிறைய பேர் மேலே நீங்கள் போலீஸ் கேஸு போலீஸ் அந்த போராட்டம் பண்ணதால போலீஸ் கேஸ் கொடுத்து கேஸில் இருக்கே அந்த கேஸ் எல்லாமே உரியவங்க கிட்ட கொடுத்து அந்த கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் வந்து இப்போ கோரிக்கை வைக்கிறாங்க. அதே போல் விவசாயிகள் வந்து பென்ஷன் கேட்குறாங்க. எப்படின்னா எல்லா இதுலேயுமே ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டா பென்ஷன் கொடுக்கணும். ஆனால் விவசாயத்தில் மட்டும் பென்ஷன் பென்ஷனா உரிய விலையே கொடுக்க மாட்டாங்க. இதுல எங்க பென்ஷன் கேட்கறது? ரெண்டாயிரத்தி இருபதுல இப்போ மினிமம் பேஸ் பிரைஸ் அப்படின்னா என்னன்னா, இப்போ நீங்க நிறைய வீடியோஸ்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, தக்காளி வெங்காயம் இந்த எல்லாமே இப்போ மற்றதெல்லாம் நெல் உளுந்தெல்லாம் கூட கொஞ்சம் தாக்கு பிடிக்கும். தக்காளி வெங்காயம் எல்லாம் மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு மூணு நாள், மீ அதிகபட்சம் ஒரு வாரம், அதுக்கு அப்புறம் தாக்கு பிடிக்காது. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் கீழே கொட்டுறது எல்லாம் நிறைய வீடியோல நீங்க பார்த்துருப்பீங்க. நான் இதை பறித்து ஒரு வண்டியில ஏற்றி அதை கொண்டு போய் வித்தனா எனக்கு ஒரு அஞ்சு ரூபாய் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. எனக்கு இங்கே ஆகிற அந்த வண்டிக்கு கூலி, நான் பறிச்ச ஆளுங்க கூலி, இதெல்லாமே எனக்கு வந்து எங்கேயோ கொண்டு போயிடு செலவு. அதனால நான் இதை கீழே கொட்டிட்டே போயிடலாம், எனக்கு வந்து உரிய விலை கொடுங்க, வேண்டிய அளவுக்கு எங்களுக்கு வந்து அப்படியே மாத்திரம் அள்ளி கொடுங்க எல்லாம் கேட்கல, எங்க பொருளுக்கான விலையை எங்களுக்கானது ஓரளவுக்கு பேஸ் பிரைஸ் கொடுங்க, எங்களுக்குன்னு கொடுங்க. அதே போல இது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து. கொரோனா வந்து எல்லாருமே சைலண்டா வீட்டுல கொரோனா லாக்டவுன் போட்டோடனே எல்லாருமே சைலண்டா வீட்டுல உட்காந்துக்கிட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் எல்லாருமே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆன்லைன் எப்படின்னா கொஞ்சம் சாப்பாட்டுக்கு தேவையான அந்த லாக்டவுன்ல கூட சாப்பாட்டுக்கு தேவையானதை மட்டும் திறந்து வச்சுட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த லாக்டவுன்ல கூட ஒரு நாள் கூட நம்மளாம் விவசாய விவசாயிங்களா இருக்கிறவங்க யாரும் ஒரு நாள் கூட உங்க வீட்டுல உட்கார முடியாது. அப்படி வீட்டுல உட்காந்தா அங்க இருக்கிற பயிர்கள் ஃபுல்லா காஞ்சி போயிடும். இதை வந்து நான் ரெண்டாயிரத்தி இருபதுல அந்த ஒரு நாள் மார்ச் டுவெண்ட்டி எயிட்னு நினைக்கிறேன், எனக்கு சரியான ஞாபகம் இல்லை. அன்னைக்கு வந்து மோடி வந்து ஒரு நாள் மட்டும் லாக்டவுன் போடுறோம், அதாவது டுவெல்த்து பசங்களை அன்னைய டுவெல்த்து பசங்களுக்கு வந்து அன்னைய டுவெல்த்து பசங்களுக்கு வந்து லாஸ்ட் எக்ஸாம் இருந்ததால அன்னைக்கு ஒரு நாள் லாக்டவுன் போடுறோம், மறுபடியும் அன்னைக்கு மட்டும் விட்டு இருந்தாங்க. அந்த ஒரு நாள் லாக்டவுன்ல நான் சொல்லி இப்போ இருக்கிற தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர் வந்து அவருக்கு ஒரு போஸ்ட் போட்டார். நான் ஒரு போஸ்ட் கீழே கமெண்ட் போட்டேன், ஆனா எல்லாருமே லாக்டவுன்ல வீட்டுல பத்திரமா இருக்கலாம், ஆனா என்ன போல விவசாயிங்க வந்து இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை இன்னைக்கு செய்யலைன்னா நாளைக்கு இந்த வேலையும் சேர்த்து தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் போட்டேன். அந்த ட்வீட்க்கு வந்து நம்ம தொழில்துறை அமைச்சர் வந்து லைக் போட்டாரு. நான் பக்கத்துல ஸ்கிரீன்ஷாட் போட ட்ரை பண்றேன். அந்த ட்வீட் ரெண்டாயிரத்தி இருபதுல போட்ட ட்வீட் கொஞ்சம் தேடி பார்த்து கண்டிப்பா நான் இதை உங்களுக்கு இது பண்றேன். அப்படி இருக்கும்போது விவசாயிங்க வந்து அவங்களுக்கு தேவையானதை தான் கேட்கறாங்க. அப்படி கேட்கும்போது அவங்களுக்கான கொடுக்கறதுக்கு வந்து யாருக்கும் மனசு வராது. விவசாயிகள் அது மானமே போ மானம் போ பொழித்து போனா கூட இது பண்ண முடியாது.
பென்ஷன் கொடுங்கன்னு கேட்டாங்க. ஆஹ் இது இது நான் மறுபடியும் டாபிக் வந்துடும், கொஞ்சம் ரொம்ப எமோஷனல் ஆயிட்டுன்னு நினைக்கிறேன். விவசாயிங்க விவசாயிகள் பென்ஷன் கேட்டாங்க, பென்ஷன் கேட் சாரி பென்ஷன் கேட்டாங்க. ஆனால் பென்ஷன் கேட்டதுக்கு நேற்று நடந்த அந்த கவர்மெண்ட் சார்பில் பியூஷ் கோயல் அவர் தலைமையில் அந்த நடந்த அந்த கூட்டத்தில் இதுக்கெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு அவங்க வந்து கிட்டத்தட்ட ஏன் நேராகவே சொல்லிட்டாங்கன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு சொல்லிட்டாங்க. இது வந்து நம்ம கேரளால இருந்து கூட அந்த போராட்டத்துல கலந்துக்கிற அளவுக்கு அப்படி இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாடு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுல வந்து இந்த பேஸ் பிரைஸ் கேட்கறவங்க இருக்கிறாங்க. ஆனா அவங்க மொத்த ஓவரால் இந்தியா ஒரு சைடுனா நம்ம தமிழ்நாடு கொஞ்சம் செப்பரேட்டா கொஞ்சம் அப்படி தனி அப்படின்றதால அந்த பாதிப்பு வந்து அதிக அளவுல நம்மளுக்கு இருக்காது அப்படின்னு வச்சுக்கலாங்களேன். ரெண்டு மாசமா அவங்க ஸ்டேட்ல போராடிட்டு யாரும் கண்டுக்கலன்னு தான் அவங்க வந்து டெல்லியை நோக்கி போராட்டம் பண்றாங்க. விவசாயிகள் வரக்கூடாதுன்னு அவங்க வந்து எப்படி எங்களுக்கு வந்து கோடிக்கணக்கில் கொடுங்க, அதை கொடுங்க, இதை கொடுங்க அப்படியெல்லாம் எதுவுமே கேட்கல. எங்களுக்கான நாங்கள் விளைவிக்கிறதுக்கான பேஸ் ப்ரைஸ் கொடுங்க, மினிமம் அடிப்படை தொகையை கொடுங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஆனால் அதுக்கு வந்து கொடுக்கறதுக்கு மனசு வரல மனசு வரல சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு. இந்த போராட்டத்தில் ஈடுபடுற எல்லாத்தையும், இந்த இப்போ வந்து போராட்டத்துக்கு வரான்னு சொன்னாங்கல்ல, இந்த போராட்டத்தில் ஈடுபடுற எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலெல்லாம் வைக்க முடியாது. ஒருத்தவங்க ரெண்டு பேரை தூக்கி அந்த ஜெயிலில் ரெண்டு பேர், இந்த ஜெயிலில் ரெண்டு பேர், பத்து பேர், இருபது பேர் அந்த ஜெயிலில் அந்த ஜெயிலில் பிரிச்சு போடுறதுக்கு லட்சக்கணக்கான பேர் வராங்க. அப்படி லட்சக்கணக்கான பேர் வரும்போது அத்தனை பேரையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வைக்க முடியாது. அப்படி இருக்கும்போது ஸ்டேட் டெல்லி ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட பிஜேபி கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்டேடியமே கேட்டு இருக்கிறாங்க. இந்த ஸ்டேடியம் கொடுங்க, நாங்கள் இவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி அந்த இடத்துல வைக்கணும், ஒரு இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆனாலும் மறுபடியும் நாங்கள் விட்டுருவோம், அது போல பேசி கேட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரம் ஏன்னா இவங்க வந்து இப்போ இந்த டைம் விவசாயிகளை விட்டுட்டாங்கன்னா இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து வேற ஆட்சி வரலாம், இல்லை இதே ஆட்சி வந்தாலும் வேற பிரைம் மினிஸ்டர் வந்துட்டான் அப்போ அவங்க சொல்லுவாங்க, வேற ஆட்சி வந்துட்டு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பிரைம் மினிஸ்டர் போட்டது நாங்க வாங்க நீங்க இப்போ நீங்கள் நாங்களும் மறுபடியும் ஒரு பேச்சுவார்த்தை பண்ணுவோம் அப்படி சொல்லுவாங்க. அடுத்தது இதே ஆட்சி வந்தாலும் வேற பிரைம் மினிஸ்டர் வந்துட்டா அந்த பிரைம் மினிஸ்டர் அதை போட்டுட்டாங்க, நாங்க இதை வந்து நம்ம மறுபடியும் வாங்க பே பேசலாம், வாங்க பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னு கூப்பிடுவாங்க. இப்படி இருக்க அதனாலதான் இந்த எலெக்ஷன் டைம்ல நம்ம கேட்கறாங்க, நாங்க போராட்டம் பண்றோம், எங்களுக்கானதை கொடுங்க அப்படின்னு.
விவசாயிகள் என்ன கேட்குறாங்க? ஒரு அடிப்படை தொ உரிமை தொ உரிமை தொகை அப்படின்னு கூட சொல்லலாம். நாங்கள் விளைவிக்கிற பயிருக்கு தான் உங்களை வந்து பக்கத்தில் இப்போ இது வந்து காங்கிரஸ் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர் கூட சொல்லியிருக்கிறாரு. இது கண்டிப்பா, ஏன்னா இது அரசியல் பண்ணி ஆவாங்க எதிர்கட்சிக்கு, இது வந்து லட்டு மாதிரி அப்படியே ஒரு ச சந்தர்ப்பம். அப்படி இருக்கும்போது இதை வந்து அரசியல் பண்ணி ஆவாங்க. நாங்க வந்து காங்கிரஸ் வந்து ஆட்சிக்கு வந்ததுன்னா மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் அது நாங்கள் வந்து கண்டிப்பாக கொடுப்போம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஏன்னா காங்கிரஸ் அவங்க எதிர்கட்சி, அப்படி இருக்கும்போது அவங்க அரசியல் பண்ண தான் செய்வாங்க. அப்படி ஆனால் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக அதை போல செஞ்சால் ரொம்ப நல்லது தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் அதை வச்சு இவங்க வந்து அதே போல் என்னக்கண்ணா ஃபுல்லாகவே விவசாயிகளுக்கு சப்போர்ட்டாக பேசுறியே அப்படி அப்படின்னு மட்டும் இது பண்ணாங்க. இந்த இந்த விவசாயிகளுக்கு ஆப்போசிட்டாக ஒவ்வொரு சிலர் சொல்லுவாங்களோ அது மட்டும். அங்கே டெல்லியில் இருக்கிற பொதுமக்கள் வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ நீங்க வந்து எங்கேயோ உங்க ஸ்டேட்ல இருக்கிற பிரச்சனையை வந்து இங்க வந்து பேசுறீங்க. அப்படி இருக்கும்போது நாங்க வந்து இப்போ நீங்க உங்க ஃபுல்லா வந்ததால ஃபுல்லாவே அப்படியே அந்த இப்படி ரவுண்டு கட்டிட்டாங்க மொத்தமும், யாருமே வெளியில போகும்போது நூத்தி நாற்பத்தி நாலு தடை போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நாங்க எப்படி மற்ற வேலைகளை பாக்குறது, எப்படி நாங்க எதுனா ஃபங்க்ஷன் ஆகிறது எதுவுமே பண்ண முடியலையே அப்படின்றத அவங்க ஒரு பக்கம் சொல்றாங்க. அடுத்து கவர்மெண்ட்டுக்கு கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டா அவங்க கொஞ்சம் பேர் இருப்பாங்களா, அவங்க என்ன சொல்றாங்க, பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க எல்லாம் ஆறு மாசத்துக்கு தேவையான உணவெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்திருக்கிறாங்க. அப்படி ஆறு மாசத்துக்கு தேவையான உணவை எடுத்துட்டு வராங்கன்னா இவங்க வந்து சும்மா அந்த கொஞ்சம் பயிர் வைக்கிறவங்க அப்படியெல்லாம் இல்லை, இவங்க வந்து ஒரு இந்த எப்படி சொல்லுவாங்க இந்த பண்ணையார்கள் அது போல இருக்கிறவங்க, இவங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க அப்படி இருக்கிறாங்க அப்படின்னு. அப்படி ஏன்னா கொஞ்சம் விவசாயிகளை வந்து ஒரு அண்டர் பண்ணி, ஏன்னா கவர்மெண்ட் சப்போர்ட் பண்றவங்களும் கொஞ்சம் பேர் இருப்பாங்க, அவங்க வந்து அப்படி சொல்றாங்க. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. விவசாயிகள் வந்து எனக்கு இப்போ அம்பானி அதானி வாங்குற கடனை மற்றபடி எல்லாருமே வாங்குற கடன் எல்லாத்தையும் அப்படியே சாதாரணமா அப்படியே தள்ளுபடி பண்ணிட்டு போ அப்படின்ற போல விடுறாங்க. இவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அமௌண்ட் கேட்கறாங்க கேட்கறாங்க எங்களுக்கானதை கொடுங்கன்னு தான் கேட்கறாங்க. எங்க கடன் எல்லாம் தள்ளுபடி பண்ணுங்கன்னா அதெல்லாம் பண்றது அந்த சாத்தியங்கள் ரொம்ப பாயிண்ட் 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 கம்மி. அப்படி இருக்கும்போது எங்களுக்கானதை கொடுங்க அப்படின்னு தான் கேட்கறாங்க. நாங்க விளைவிக்கிற பயிருக்கான அத்தியாவசியங்களை கொடுங்கன்னு தான் கேட்கறோம். ஃபைனலா ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், விவசாயிகள் சும்மா இல்லை. ரெண்டாயிரத்தி இரு இருபதுல இருந்து இருபத்தொன்னு ஃபுல்லா ஒரு வருஷம் முழுசா ஒரு வருஷம் ஃபுல்லாவே வெயில் பனி மழை அப்படின்னு பார்க்காம இந்த இது இந்த அந்த ஒரு வருஷத்துல எழுநூறு பேர் அந்த விவசாயிகள் போராட்டத்துல இறந்துருக்கிறாங்க. இந்த இன்சிடென்ட் உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல. அந்த விவசாயிகள் போராட்டத்தில் தான் ஒரு மினிஸ்டர் ம சென்ட்ரல் மினிஸ்டரோட பையன் வந்து காரை விட்டு ஒரு விவசாயி கொன்னுட்டாங்க. அது போல் ஏதோ சம்திங் ஒரு ப்ராப்ளம் போச்சு. ஆனால் எனக்கு அது சரியா விவசாயிகள் சும்மா இல்லை, ஒரு வருஷம் போராடி அந்த மோடி கவர்மெண்ட்டு கொண்டு வந்து மோடி கவர்மெண்ட் கொண்டு வந்து திரும்ப பெற முடிய பத்து வருஷத்துல செய்யாத வேலையே விவசாயிகள் போராட்டத்தினால ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு போராடி அந்த ச மூணு சட்டத்தையும் வாபஸ் வாங்க வச்சாங்க. விவசாயி விவசாயிகள் கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. கொஞ்சம் கரெக்டாக பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் பார்த்துங்க.